எங்கெல்லாம் குப்பைகள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் நோய்களும் இருக்கின்றது. எங்கெல்லாம் குப்பைகள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் நோய்களும் இருக்கின்றது. நோய்கள் வந்த போதிலும் பசியில் வாடின போதும், நோய்கள் வந்த போதிலும் பசிகள் இருந்த போதிலும், வெயிலில் மழையிலும் ஏன் நான் சாகிறேன்? இயற்கையே ஏன் என்னை கைவிட்டாய்? ஏன் என்னை கைவிட்டாய் இயற்கையே? இந்த உலகத்தையாவது காப்பாற்று. கணவர்களுக்காக களம் இறங்கிய மனைவிகள், வா it's wonderful. ஆமாம், காசு மேலே காசு வேணும் என்று கட்சிக்குள் புகுந்து ஏழை மக்களை வாட்டி வதைத்து காரு பொங்கலோ வாழ வேண்டும் என்று கணவர்களுக்காக மனைவிகளும் இறங்கி விட்டார்கள். ஆனால் இங்கே ஏழை பெண்களோ தங்கள் கணவர்கள் அடிபட்டு மிதிப்பட்டு குத்துப்பட்டு கொலைப்பட்டு கஞ்சா குடித்து தண்ணியை அடித்து மனைவிகளையும் குழந்தைகளையும் காப்பாற்ற வேண்டி அவன் அடித்து துரத்திட்டுங்க. ரோட்டில் பஸ்ஸில் இருக்காங்கம்மா. ஏம்மா ரோட்டில் பார்த்தோம் ரயில்வே ஸ்டேஷனில் ஆம்பளைங்கெல்லாம் பெண்களால் மனைவிகளால் கைவிடப்பட்டு ரோடில் கிடக்கிறான். அதே பெண்களும் ரோடில் இருக்கிறார்கள். வேற மாதிரி வேற மாதிரி. இது உங்களுக்கு பாவமாக தோன்றவில்லையா? ஆ பாவம் பெண்களே, கணவன் கண்கண்ட தெய்வம்னு சொன்னீங்க, கடைசியில் ரோட்டு முனையில் விட்டீங்களேம்மா, பாவம்மா, அவங்க வதைக்காதீங்க. வெறுப்பு உணர்வுகளை பரப்புபவர்களை நிராகரிக்க வேண்டும். சோனியா காந்தி வேண்டுகோள். மேடம் சோனியா காந்தி, ம் பண்டிட் ஆ மோதிலால் ஜவஹர்லால் நேரு, ஜவஹர்லால் நேரு, ஃபெரோஸ் காந்தி, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, சஞ்சீவ் காந்தி, சோனியா காந்தி, மேனகா காந்தி, ம் நோ ராகுல் காந்தி, பிரியா காந்தி, மேனகா காந்தி விட்டுடுங்க. இவர்களை விடவா வெறுப்புணர்வை இந்த இந்தியாவுக்கு மக்கள் கொடுத்து விட்டார்கள்? யோசித்து பாருங்க மேடம் சோனியா காந்தி. அந்த மாருதி எயிட் ஹண்ட்ரட் என்ற ஒரு காருக்காக எம்மோ எம்மோ எவ்வளோ பிரச்சனைகள் நடந்தது. யோசித்து பாருங்கள் மேடம் சோனியா காந்தி அவர்களை. வெறுப்புணர்வுகளை பரப்பியவர்கள் யார் என்று. அவர்கள் அழைத்தால் வட இந்தியாவில் காங்கிரசுக்காக பிரச்சாரம் செய்வேன் கமலஹாசன். ம்.
அப்பா, அப்பா. அவர்கள் அழைத்தால் வட இந்தியாவில் காங்கிரசுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வேன், கமல்ஹாசன் பேட்டி. மருதநாயகம் படத்துக்காக இங்கிலாந்து குவீன் எலிசபெத்தை கூட்டின்னு வந்தார். அந்த அம்மா இங்கிலாந்து இளவரசிங்களோட காலனி ஆதிக்கத்தில் அந்த கோலத்தில் இருந்து ரொம்ப இந்தியாவில் எல்லாம் அந்த ஜாலியன் வாலா சுட்டு சுட்டு காலனி மக்கள் காலனி ஆட்சி செய்து எல்லாரையும் சுட்டு சுட்டு கொண்டாங்க. ஒரே ஒரு வருத்தம் கூட அந்த அம்மா தெரிவிக்கல. இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய வைரம் நான் அங்கே தான் இருக்குது, பிரிட்டிஷ் அந்த மியூசியத்தில் தான் இருக்குது. ஒரு கொஞ்சம் கூட வருத்தப்படல அந்த எலிசபெத் மகள். ஒரு இடத்துல கூட எனக்கு கொஞ்சம் இறக்கம், ஐயோ அந்த காற்றை எவ்வளோ பேரை கொன்று குவித்து எனக்கு வட இந்தியாவில் போகிறாராம். புதுடெல்லி ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட தனது நடன வீடியோவுக்கு பிரதமர் மோடி பாராட்டு. நானும் பார்த்து ரசித்தேன். ராஞ்சி பிரதமர் மோடி இருபத்தி ரெண்டு பேரை பெரும் கோடீஸ்வரர்கள் ஆக்கினார். நாங்கள் கோடிக்கணக்கானோரை லட்சாதிபதி ஆக்குவோம், ராகுல் காந்தி உறுதி. புதுடெல்லி ஓட்டு சதவீத விவரத்தில் முரண்பாடுகள், தேர்தல் முடிவுகளை மாற்றி அமைக்கும் முயற்சியா? இந்தியா கூட்டணி தலைவர்களுக்கு மல்லிகார்ஜுன கார்கே கடிதம். பீகாரில் வாக்குப்பதிவின் போது தேர்தல் அதிகாரி மரணம். முஸ்லிம்களுக்கு இட ஒதுக்கீடு அளிக்கப்பட வேண்டும், லாலு பிரசாத் யாதவ் ஆதரவு. பாட்னா. நாளும் மாநிலமும் பயனுற என்னாலும் உழைப்பேன். எனது மூணு ஆண்டு கால ஆட்சிக்கு மக்கள் முகங்களில் இருக்கும் மகிழ்ச்சியை சாட்சி முதலமைச்சர் மு க ஸ்டாலின். போசாம வா. ஆமாம், வாரி வாரி எடுத்துக்கொண்டு முடிகந்தா மண்ணை மட்டுமா, பொன்னை மட்டுமா, நிலங்களை மட்டுமா, கோவில் நிலங்களை எடுத்தோம், வைரங்களை எடுத்தோம், எல்லாத்தையும் பறித்தோம், எதை நாங்கள் விட்டு வைத்தோம், எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டேன். அப்படி இருந்தும் மனதில் மக்களின் மனதில் மகிழ்ச்சி. அந்த நிலையில் வந்து வெயிலே மழையே எங்கள் மக்களின் மகிழ்ச்சியை பறித்து கொண்டாயே, ஏன் உனக்கு கருணை இல்லை? உன் முகத்தில் மட்டும் ஏன் வெயிலே மழையே இந்த தீப்பொறி?